Welcome to AH Fashion Academy. நம்ம போன கிளாஸில் பேசிக் செயின் ஸ்டிச் எப்படி போடணுங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ aari end knot எப்படி போடுறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். aari எண்ணாட்டில் 2 type of end knot இருக்குது. அதை எப்படி போடணுங்கிறத நான் உங்களுக்கு இந்த கிளாஸில் சொல்லித்தரேன். அதுக்கு நமக்கு சரி த்ரெட்டோ இல்லைன்னா நார்மல் சில்க் த்ரெட்டோ எடுத்துக்கோங்க. not போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நமக்கு த்ரெட் நீடில் வேணும். இப்போ எடுத்துட்டு அதேமாதிரி நான் சொன்ன மாதிரி போன கிளாஸில் சொல்லி கொடுத்த மாதிரி அந்த ஹேண்டில் பண்ணி இப்போ ஃப்ரேமுக்கு கீழே கை எடுத்துகிட்டு போயிடுங்க. போயிட்டு இப்போ நார்மலாக எப்படி செயின் ஸ்டிச் போடுவோம் அதேமாரியே நீடில் உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு த்ரெட்டை மாட்டி மேலே இழுத்திங்கன்னா உங்களுக்கு கீழே நாட்டு என்ன பண்ணும், நல்லா டைட்டாக பிடிச்சிக்குமா. இப்போ நார்மல் செயின் ஸ்டிச் போடுற மாதிரியே போட்டுட்டு வாங்க. இப்போ போட்டுட்டு இதை மேலே நீட்டாக இழுத்து விட்ருங்க. இழுத்துட்டு அந்த த்ரெட்டுக்குள்ளேயே திரும்பிய நீடில் இன்சர்ட் பண்ணிவிட்டு கீழேருந்து திரும்பிய மாட்டி மேலே இழுத்தீங்க அப்படின்னா மாட்டிட்டு திரும்பி ரொட்டேட் பண்ணி முதல்ல த்ரெட்டை விட்டோம்ல அதுக்குள்ளே இந்த த்ரெட்டை விட்டு கீழே ஃப்ரேமுக்கு கீழே இருக்கிற த்ரெட்டை கீழே இழுத்தீங்க அப்படின்னா டைட்டாக எண்ணாட்டு விழுந்துடும். ஓகேவா? இப்போ இழுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு டைட்டாகவே இருக்கும், கலராமல் வரும். இதுதான் ஃபஸ்ட்டு type of end knot. இப்போ செகண்ட் type of எண்ணாட்டுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நார்மல் சில்க் த்ரெட்டு எடுத்துப்போம். சில்க் த்ரெட்டு வந்து ரொம்ப டைட்டாக இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட் ஆகிடும். ஏன்னா அந்த ஷார்ப் எட்ஜ் இருக்குல்ல, அதில் மாட்டி கட் ஆகிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ வந்து நீடில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரியே எண்ணாட் போட்டு எடுத்துட்டோம்ல, அதை மாட்டி மேலாக்க இழுத்து நார்மல் செயின் ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. ஓகேவா? நார்மல் செயின் ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா நீட்டாக இழுத்துட்டு இப்போ செயின் ஸ்டிச் போட்டு நீட்டாக இழுத்துட்டு அதை திரும்பி ரொட்டேட் பண்ணி அந்த எட்ஜை வச்சு ஃபஸ்ட்டு போட்டோம்ல நான் இது செயின் ஸ்டிச்சு, அதுக்குள்ளே இந்த பெருசாக இழுத்ததை இப்படி இழுத்து கீழேருந்து நான் ஃப்ரேம் கீழேருந்து த்ரெட்டை இழுத்தீங்கன்னா இது வந்து நாட் விழுந்துடும். இதுவும் வந்து செகண்ட் type of end knot. இது உங்களுக்கு புரியல அப்படின்னா நான் திரும்பி போட்டு காட்டுறேன். இப்போ இந்த திரும்பியும் செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய பெரிய செயினாகவே போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? பெருசாக போட்டுக்கோங்க.
இப்போ போட்டாச்சா? போட்டு நீட்டாக இழுத்து இதை ரொட்டேட் பண்ணி மொத போட்ட ஸ்டிச்சிலேருந்து பாதி எடுத்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இப்படி சுருட்டி அந்த எட்ஜால் இந்த த்ரெட்டுக்குள்ளே இழுத்து கீழேருந்து இந்த த்ரெட்டை இழுத்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு விழுந்துருச்சு. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு டைப் ஆஃப் not எப்படி போடணும்னு நீங்கள் பார்த்துட்டிங்களா? இப்படி தான் ஒரு சில பேர் இப்படி போடுவாங்க, அப்படி போடுவாங்க. ஓகேவா? இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.